ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு நாள் விசாக நட்சத்திரம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து குரு பகவானுக்கு உகந்த வியாழக்கிழமை. அதே மாதிரி இன்றைக்கி வந்து குபேர விசாகம், குபேரருக்கும் உகந்த நாள். இப்படி மூன்று பேருக்கும் உகந்த நாள் அன்று நீங்கள் வந்து குழந்தை பாக்கியத்திற்காக நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து நம்ம சொல்லக்கூடிய ஒரு இந்த சின்ன பரிகாரம் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து செஞ்சீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கு வந்து குழந்தை பேறு நிச்சயமாக கிடைக்கும். முருகப்பெருமானை வந்து உங்களுக்கு வந்து குழந்தையாக பிறப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். அது என்ன பரிகாரம்னு சொல்லிட்டு நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் ஓம் சரவண பவாங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் க்ரோத் ஆகிறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ வந்து இன்றைக்கி வந்து குபேர விசாகம், விசாக நட்சத்திரம் தெரியும், முருகப்பெருமானோட நட்சத்திரம் தான் விசாக நட்சத்திரம். இன்றைக்கி முழுக்க இந்த விசாக நட்சத்திரம் இருக்கிறதுனால நீங்கள் வந்து எப்போனாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஒரு சில பேர் வந்து காலையில் கூட செஞ்சுருப்பீங்க. பார்க்காதவங்க இப்போ தான் நம்ம பதிவு பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த ஹோரை நேரத்தில் வந்து செய்யலாம். எட்டு டு ஒன்பது செய்யலாம், இல்லை இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எப்போனாலும் செய்யலாம். ஒன்பது மணிக்கு மேலே செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து விளக்கு ஏற்றாமல் இதை வந்து செஞ்சுக்கோங்க. ஒன்பது எட்டு டு ஒன்பது ஒரே நேரத்தில் வந்து செய்கிறீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து ஒரே ஒரு நெய் தீபமாவது ஏற்றிருங்க. வெற்றிலை தீபம் போடணும்னு அவசியம் கிடையாது. ஒரு நெய் தீபம் ஏற்றினாலும் அதற்கான முழு பலன்களையும் வந்து பெற பெற முடியும். அதே மாதிரி இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து மஞ்சள் நிற பூக்களால் இன்றைக்கி வந்து அலங்காரம் பண்ணணும். செவ்வந்தி, அப்புறம் வந்து மஞ்சள் நிறத்தில் என்ன பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்களை வந்து நீங்கள் வச்சு அலங்காரம் பண்ணலாம். மஞ்சள் வந்து குரு பகவானுக்கு உகந்த நிறம். அதே மாதிரி குபேரருக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற நாள்னால நீங்கள் வந்து இந்த மஞ்சள் நிற பூக்கள், அப்புறம் வந்து ஒரு ஆறு ரூபாய் நாணயம், ஆறு ரூபாய் நாணயம் நம்ம முருகப்பெருமானுக்காக, அப்புறம் வந்து குபேரருக்காக நாணயம், இப்படி வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து இந்த எளிய பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். ஸோ வந்து எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து முருகப்பெருமானோட படத்தை வந்து தொடச்சி மஞ்சள் நிற பூக்களால் அலங்காரம் பண்ணி உங்களால் என்ன நெய்வேத்தியம் செய்து வைக்க முடியுமோ அதை வந்து செஞ்சு வச்சுருங்க. வச்சதுக்கப்புறமா நீங்கள் வந்து செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மஞ்சள் நிற துணியை ஒரு கட்டமாக வெட்டி எடுத்துக்கோங்க. அந்த துணியில் வந்து அந்த ஆறு ரூபாய் நாணயமும் வைத்து, ஒரு ஜாதிக்காயம் வைத்து, ஒரு சந்தன வில்லை, சந்தன வில்லைன்னா அந்த ரவுண்டாக கிடைக்கும் கட்டி சந்தனம், அந்த சந்தனம் வச்சுருங்க. இல்லை சந்தன பொடி கூட இருந்துச்சு அப்படின்னாலும் வைக்கலாம். வச்சுட்டு இதை வந்து ஒரு முடிச்சு மாதிரி கட்டி உங்களோட வேண்டுதல்கள், குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னா எதனால உங்களுக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது, எதனால குழந்தை பாக்கியம் வந்து தள்ளி போயிட்டு இருக்குது, இதெல்லாம் வந்து முருகப்பெருமான்கிட்ட வந்து மனசார சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அந்த மு முடிச்சை வந்து கட்டி முருகப்பெருமானோட காலடியில் வச்சுருங்க. வச்சுட்டு தீபம் ஏற்ற சொல்லியிருந்தேன். அதே போல் ஒரே ஒரு நெய் தீபம் மட்டும் ஏற்றிருங்க. ஏற்றிட்டு நீங்கள் வந்து ஏதாவது கந்த சஷ்டி கவசமோ இல்லை முருகரோட உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு நாமத்தை வந்து நீங்கள் வந்து சொல்லிகிட்டே இருங்க. கண்டிப்பாக இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து நிச்சயமாக உங்களோட வேண்டுதல்கள் வந்து நம்மளோட முருகப்பெருமான் வந்து நிறைவேற்றி தருவார். இதை வந்து இன்றைக்கி தான் செய்யணும்னு கிடையாது. இன்றைக்கி வந்து விசாக நட்சத்திரம்னால நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு வந்து இதை வந்து செய்ய சொல்கிறோம். இதே மாதிரி தொடர்ந்து முருகப்பெருமானுக்கு வரக்கூடிய விசாக நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரத்துலலாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி பரிகாரத்தை வந்து தொடர்ந்து செய்யலாம். அதுக்கப்புறமா இதை வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு காலையில் அந்த ஆறு ரூபாய் நாணயத்தை வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு உங்களோட வேண்டுதல்கள் நிறைவேறினதுக்கப்புறமா அதை வந்து கோயில் உண்டியலில் கொண்டு போய் சேர்த்துருங்க. அந்த சந்தன வில்லையை வந்து நீங்கள் வந்து உபயோகப்படுத்திக்கலாம். இல்லை அப்படி உபயோகப்படுத்த விருப்பம் இல்லை அப்படின்னா அதை வந்து தண்ணீரில் கரைச்சி ஏதாவது செடி மூட்டில் வந்து ஊற்றிருங்க. அந்த ஜாதிக்காக நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். விருப்பம் இல்லை அப்படின்னா அதையும் வந்து கால்படாத இடத்துல வந்து போட்டுருங்க. இப்படி வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். இன்றைக்கி வந்து தேய்பிரையில் வரக்கூடிய விசாக நட்சத்திரம்னால நீங்கள் வந்து கடன் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் முருகப்பெருமானை இன்னைக்கு வந்து வழிபாடு செய்யலாம். இன்றைக்கி வந்து ஹோரை நேரத்துக்குள்ளே நீங்கள் வந்து இந்த வழிபாடுகளெல்லாம் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்கும். இது வந்து யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுத்தபத்தமாக இருக்கிறவங்க வந்து செய்யலாம். நிறைய பேர் வந்து விரதம் இருப்பீங்க. நான்வெஜ் வந்து இன்றைக்கி வந்து சாப்பிடாதவங்க இதெல்லாம் செய்யலாம். அப்புறம் பீரியட்ஸ் தீட்டு இருக்கிறவங்க வந்து இதை வந்து செய்ய வேண்டாம். பிறப்பிறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் வந்து செய்ய வேண்டாம். நம்ம முருகப்பெருமானுக்கு வந்து தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதனால நீங்கள் வந்து இதை வந்து செய்ய வேண்டாம். இது வந்து நம்ம வந்து பூஜை அறையில் செய்வோம். ஸோ அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இதை வந்து செய்வ செய்ய வேண்டாம். ஸோ மற்றவர்கள் நீங்கள் வந்து தாராளமாக செஞ்சு கொள்ளலாம். இந்த பதிவு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.